எங்களுக்கு ஒரு குரல் இருக்கின்றது. எதை சொல்லுகின்றோம், எதை சொல்லக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒரு மனிதனுக்குரிய வாழ்வு அனுபவமாக இருக்கின்றது. சோசியல் மீடியா என்றால் நாங்கள் எதையும் சொல்லிவிட்டு போகலாம் என்ற அந்த துணிவே இன்று சமூகத்தை நரகத்துக்குள் தள்ளிவிட்டிருக்கின்றது என்றை சொல்ல வேண்டும். வைரல் ஆகிறது தான் திறமை என்பதும், வியூஸ் கூடினால் தான் மதிப்பு என்ற நிலையும் தான் இன்று சோசியல் மீடியாவில் அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இந்த வைரல் ஆகிறதுக்கும் மதிப்பை பெறுவதற்குமாக எதையும் செய்து கொள்ளலாம், எப்படியும் செய்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு அசாதாரண மனநிலையை மக்கள் மத்தியில், வளர்கின்றவர் மத்தியில், தற்போது காலத்தில் மத்தியில் எல்லோருக்கும் இந்த சோசியல் மீடியா ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது என்பது மிகவும் பரிதாபகரமான ஒன்றாக இருக்கின்றது. மனிதன் சேர்ந்து வாழ வேண்டியவன், மனிதன் ஒன்றோடு ஒன்று இணைந்து வாழ வேண்டியவன், யாருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்க வேண்டியவன். ஆகவே அந்த மதிப்புகளை உணர்வுகளை கடத்த முடியாத இந்த சோசியல் மீடியாக்கள் ஒவ்வொரு மனிதனையும் தனிமைப்படுத்தி இருக்கின்றது என்பதை நான் தெளிவாக இங்கு கூற விரும்புகின்றேன். கூட்டுணர்வோடு வாழ வேண்டிய சமூகம் இன்று தனிமைக்குள் தள்ளப்பட்டு சென்றிருக்கிறது என்று சொன்னால் இது சோசியல் மீடியாக்கள் இருக்கின்ற இந்த சோசியல் மீடியாக்களை உருவாக்கியவர்கள் எல்லோரும் அதை உருவாக்கிவிட்டு மனிதர்களை தனித்தனியாக பிரித்துவிட்டு அவர்களுடைய வாழ்வை வெற்றியை நோக்கி சாதனையை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் சோசியல் மீடியாவில் தங்கி இருப்பவர்கள் அல்ல. ஒவ்வொரு சோசியல் மீடியாவுடைய தலைவர்களையும் பார்க்க போனால் அவர்கள் கூறுகின்ற வார்த்தைகள் அத்தனையும் ஏன் இவர்கள் ஏஐ ஏஐனுடைய சிஇஓ சொல்லியிருக்கிறார். மிகவும் கவலையாக இருக்கு, மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. அதிகமானவர்கள் எப்பொழுதும் தங்களுடைய மூளைகளை நம்பாமல் ஏஐயை நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது அவருடைய கருத்தாக இருக்கும் பொழுது, இந்த சுயமாக சிந்திக்கின்ற சிந்தனையை அடிமட்டத்துக்கு கொண்டு செல்கின்ற, சுய படைப்பாக்கல் சிந்தனையை அடிமட்டத்துக்கு கொண்டு போகின்ற இந்த சோசியல் மீடியாக்களுடைய வாழ்க்கை மனிதருடைய அனுபவத்தை கீழ் நோக்கியே கொண்டு செல்கின்றது.